ஓம் நம சிவாய, ஓம் அமிர்தேஸ்வரி நமக. என் பெயர் மு சௌஷிதா. நான் 10ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். தமிழ் காப்பியங்களில் ஐம்பெருங்காப்பியங்களும் ஐஞ்சிறு காப்பியங்களும் உள்ளன. இன்ன பிற பல காப்பியங்களும் உள்ளன. ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மை காப்பியமாகவும், மூவேந்தரை பாடும் முத்தான தமிழின் முதல் காப்பியமாகவும், எளிய குடிமகனை நாயகனாக்கிய இளங்கோவின் காப்பியமாகவும், நீதிக்காக போராடிய கண்ணகியின் வாழ்க்கை வரலாறாகவும், வணிகத்தோடு வாழ்வியலை இணைக்கும் பேர் காப்பியம் சிறப்பான சிலப்பதிகாரம் பற்றி பேச வந்துள்ளேன். சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். சிலம்பு என்ற அணி இக்கதையை அலங்கரிப்பதாலே இதற்கு சிலப்பதிகாரம் என்ற பெயர் உண்டு. இதில் இன்பம், பொருள், வீடு, அறம் என்ற நாற்பொருளை உணர்த்தும் பேரிலக்கிய பெருங்காப்பியம். இதனை தமிழ் முதன்மை காப்பியம், மூவேந்தர் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், புரட்சி காப்பியம், வரலாற்று காப்பியம், இன்ன பிற பல பெயர்களால் குறிக்கப்படுகிறது. தமிழின் முதல் இரட்டை இலக்கியமாகவும் இதுவே கருதப்படுகிறது. இவ்வளவு பெருமைகளையும் இவ்வளவு சிறப்புகளையும் உடைய சிலப்பதிகாரம் கூறும் அறக்கருத்துகளும் சிறப்பாகத்தானே இருக்கும். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். அவரவர் செய்த நல்வினை தீவினை அவரவரே சாரும். முற்பிறவியில் கோவலன் செய்த பாவமே இப்பிறவியில் அவனை கொலை உண்டது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இக்கருத்தின் விளக்கம்: அரச முறை தவறினால் தர்மமே யமனாக வந்து அவனை கொல்லும். இக்கதையில் பாண்டியர் நெடுஞ்செழியன் தான் கூறிய தீர்ப்பு தவறாகி ஒரு உயிரை பறித்ததாலேயே அவன் தன் உயிரை மாய்த்தான். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர். சிறந்த கற்புக்கரசியை தேவர்களும் போற்றுவர். இக்கதையில் கண்ணகியின் கற்பின் சிறப்பாலே அவள் மதுரையை எரித்தாள். இவ்வளவு அறக்கருத்துக்களை கூறுகின்றது சிலப்பதிகாரம். தேனிலே ஊறும் செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்ற தேசிய கவிமணி விநாயகரும், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாரதியாரும், சிலப்பதிகாரம் என்பதை விட சிறப்பதிகாரம் என்பதே சிறப்பு என்ற உவேசாவின் கூற்றும் ஒன்றுதான். தமிழ் நூல்கள் பல ஆய்வுகளுக்காக உட்படுத்தப்பட்டன. ஆனால் சிலப்பதிகாரமே பல ஆய்வுக்காக உட்படுத்தின நூலாக விளங்குகிறது. எனவேதான் சிலப்பதிகாரம் பெருமை உலகம் தோறும் புகழ்ந்துள்ளது. அதனால் ஆகையால் சிலப்பதிகாரத்தை படிப்போம், நம் வாழ்க்கையில் கடைபிடிப்போம். நன்றி. ஓம் நம சிவாய.
Please like and subscribe to our channel for exclusive content. For more new updates, please press the bell icon.